வணக்கம், இது tamil dialogue 2.0. சாச்சனாக்கு போன வாரம் பாராட்டு, அதை தொடர்ந்து சாக்லேட்டு கொடுத்தாரு விஜேஎஸ். இந்த வாரம் செருப்படி இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அப்படி தான் போயிட்டு இருக்கு. டாஸ்க் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ராணியா உட்காந்துட்டு இருக்கிற Sachana பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை நொடிகள் ஆகும் கேளுங்க சமைக்கிறவங்களுக்கு அப்படின்றாங்க. பவித்ரா இங்கே தளபதி கிட்ட கேட்க தீபக் வந்து அங்கே சொல்லிட்டு இருக்காரு, சமைக்கிறது எங்கள் நாட்டு ராஜாக்கு, அதுக்கு ஆர்டர் போடுறது எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு கேட்குறது நீங்கள் யார்? இவங்க என்ன ஹோட்டலுக்காக வந்திருக்கிறாங்க, இவங்க வந்து எவ்வளோ நேரம் ஆகும் ஆர்டர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்லாம் கேட்குறதுக்கு அதான் ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா பர்மிஷன்லாம் கொடுக்க முடியாது உள்ளே என்டர் ஆகிறதுக்கு அப்படின்றாங்க. இதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, Sachana தான் கிச்சன் இன்சார்ஜ். Sachana நார்மலாக, அதாவது டாஸ்க் இல்லாத போது கிச்சன் இன்சார்ஜ் அவங்க. நீங்கள் அப்போ வந்து டீல் பண்ணுறது வேற. இப்போ ராணியாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாட்டோட ராணியாக இருந்துக்கிட்டு இன்னொரு நாட்டுக்குள்ளே அவங்க எப்போ போகணும் சமையலறைக்கு, எப்போ சமைக்கணும், என்ன சமைக்கணும் அப்படின்லாம் இவங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? டாஸ்க்குள்ளே ராணியா Sachana அதை பண்ண முடியாதுல்ல. இப்போ போன வாரத்தில் ஸ்கூல் டாஸ்க் போகும்போது இதே ஒரு இஷ்யூ தான் வந்தது மஞ்சரிக்கும் அருணுக்கும் நடுவில். அப்போ மேனேஜ்மெண்ட்டு தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து உத்தரவு போட்டிருந்தாரு. அப்போ இவர் வந்து பர்மிஷன் கேட்டிங்களா அப்படின்லாம் வந்து கேட்டார். அதுக்கு தான் மஞ்சரி சொல்லிட்டு இருந்தாங்க, ரூலு தான் தெளிவாக இருக்கே, பிக் பாஸ் கொடுத்த ரூல் இது டாஸ்க்கு, இப்போ வந்து மேனேஜ்மெண்ட்டு தான் சமைக்கணும்னு சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது பழைய ரூல் உள்ளே என்ட்ரு ஆகணும்னா வந்து டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அப்ளிகபிள் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் இவரும் அந்த வார்த்தையெல்லாம் விட்டார். காது கொடுத்து கேட்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும்போது அப்போ நான் என்ன மூக்கு கொடுத்தா கேட்டுனுங்கிறேன் அப்படின்லாம் அவர் சொன்னார்ல. இப்போ அதே தானே இங்கே ராஜாராணி டாஸ்க்குன்னு வந்துருச்சுன்னா ரெண்டு நாடு ரெண்டு நாட்டு மக்கள் அது வேற போயிடும். அப்போ இந்த ராணி வந்து அங்கே வந்து தலையிட முடியாது. டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னா Sachana கிச்சன் இன்சார்ஜ், அப்போ அவங்க சொல்லலாம். அது சாச்சனாவாக தானே சொல்ல முடியும். இப்போ இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை விஷால் வந்து சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து இந்த டாஸ்க்லேயே அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு விஷாலுக்கு. அவர் கொடுக்கப்பட்டிருக்கிற ரோலே பார்த்தீங்கன்னா சமையல்காரன் ரோலு. அப்படி இருக்கும்போது இது டாஸ்கில் தானே அவர் பண்ணுறாரு. அதுக்கு நார்மலாக இருக்கிற கிச்சன் ஏரியா பெண்கள் கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ Sachana எப்படி வந்து அதுக்கு கண்ட்ரோல்லாம் பண்ண முடியும், இல்லை பனிஷ்மெண்ட்லாம் கொடுக்க முடியும்? அது லாஜிக்கே இல்லைல்ல. இவங்க நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ராணி மோடில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று எபிசோடில் பார்த்தோம்ல. இவங்களுக்கு வந்து எனக்கு இந்த கத்திரிக்காய் பிடிக்காது, முட்டை இப்படி போட்டால் பிடிக்காது, இப்படி தான் பிடிக்கும், எல்லா கண்டஸ்டண்ட்டுக்கும் சேர்த்து தான் சமைக்கிறாங்க. அப்படி சமைக்கும்போது இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் கேர் எடுத்து ஒவ்வொரு முறையும் சமைக்கணும். எனக்கு இது பிடிக்காது, அது பிடிக்காது, இது பிடிக்காது. அதுவும் சொல்கிற பிடிக்காதுன்னு சொல்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குங்க. முட்டை பிடிக்குமா, ஆம்லேட் பிடிக்குமா, சாப்பிடுவாங்களாம். ஆனால் வந்து அந்த ஆம்லேட் அது உதிர்த்து போட்டால் சாப்பிட மாட்டாங்களாம். என்னது இது?
நார்மலாகவே இது வந்து மகாராஜா படத்தில் நடிச்சுட்டு வந்துருச்சுங்க. இது பண்ணுற அலம்பல் இருக்குல்ல, அவர் மகாராஜாவும் கிடையாது அந்த படத்தில், விஜேஎஸும் இவங்க வந்து அவருடைய பொண்ணும் கிடையாது. இதை யார் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கிறது? நார்மலாகவே அவங்க ராணி மோடில் தான் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு பிடிக்கல, இவங்களுக்கு ஏன் வந்து ராணி கேரக்டர்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக தான் கொடுத்துருக்குறாங்க. அவங்க கேரக்டரை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படி கொடுத்துருக்குறாங்க. நார்மலாகவே அது ராணி மோடில் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த அலங்காரத்தோடு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் அவங்க என்ன மோடில் இருக்கிறாங்க அப்படின்னு. சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி தான் அந்த கேரக்டர் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாச்சனா நார்மல் சாச்சனா வந்து அதை பண்ண முடியுமா? இப்போ டாஸ்க் ஆரம்பிக்க போதுங்க, சீக்கிரமாக போய் சமைங்க. ஏன்னா போன வாரத்தில் வந்து சௌந்தர்யாக்கும் இவங்களுக்கும் ஒரு இஷ்யூ ஆச்சு இல்லை. இப்போ ஆண்கள் வந்து பெண்கள் வந்து சமைக்கிறவங்க சமைக்கலாம், மற்ற எல்லா பெண்களும் எவ்வளோ நேரம் சமைக்கிறாங்களோ அது வரை டாஸ்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சாச்சனா வந்து அதை அப்போஸ் பண்ணாங்கல்ல, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அப்போஸ் பண்ணாங்க. சௌந்தர்யா மாதிரி 1-2 பேர் தான் வந்து ஓகேன்னாங்க டாஸ்க்குக்கு. இல்லை நான் தான் முடிவு பண்ணுவேன், நீங்கள் எப்படி முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டைலாம் போட்டாங்கல்ல சாச்சனா. ஸோ வந்து ரொம்ப நேரம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டாஸ்க் வேறு ஆரம்பிக்க போகுது அப்படின்னும் போது அவ்வளோ நேரம்லாம் டாஸ்க் கொடுக்க முடியாது, இந்த கொஞ்சம் சிம்பிளாக ஒரு டாஸ்க் தரேன், அவன் சீக்கிரம் சமைச்சிருங்க, அவன் டாஸ்க்கு ரெடி ஆகிடுங்க அப்படின்னு தானே சொல்லணும். இது என்ன டாஸ்க்குள்ளே டாஸ்க்குள்ளே டாஸ்க்கா? இது என்னது இது? நீங்கள் ராணி ஆகிட்டீங்கன்னா ராணி, அவங்க ராஜா, ரெண்டு நாடு, சமையல்காரங்க வேற, மக்கள் வேற, கேரக்டர்ஸ் வேற வேற கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கிச்சன் இன்சார்ஜ்னு எங்கே வந்தாங்க? அங்கே கிச்சன் இன்சார்ஜ் பிக் பாஸே சொல்லியிருக்கிறாரு. பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாருன்னா அங்கே இவங்க போட்ட ஹவுஸ் ரூல்ஸ் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு. அப்போ டாஸ்க்குள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க சமையல்காரங்களாக வந்துட்டாங்க, தளபதியாக வந்துட்டாங்க, இந்த பக்கம் ராணியாக இவங்க இருக்கிறாங்க, ராஜமாதாவா அவங்க பவித்ரா இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இப்படி வரும்போது கேப்டனே அங்கே வந்து தளபதியாக உட்காந்துருக்கிறாங்க மஞ்சரி. இப்படி எல்லாமே கேரக்டருக்குள்ளே வந்துட்டிங்கன்னா அது பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் ஹவுஸ் ரூல்ஸ் எப்படி கட்டுப்படுத்த முடியும் ஒருத்தரை? ஸோ கட்டுப்படுத்த முடியாது இல்லை. இது சாச்சனாவா பண்ணாலுமே தப்பு, ராணியா பண்ணுறதுக்கான பவர் அவங்களுக்கு கிடையாது. சாச்சனாவா பண்ணால் இது ரொம்ப மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய பெரிய தப்பு. இந்த தப்புக்கு இந்த தப்பு மட்டும் இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே இப்படி இருக்குது, இன்னும் போக போக எங்கே போகும்னு தெரியல. ஸோ இந்த முறை பாராட்டு சாக்லேட்லாம் கிடையாது, செருப்படி தான் அப்படின்னு தான் நமக்கு தோணுது. இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.